இறைவன் என்றால் என்ன பார்க்கலாம் வாங்க. இறைவன் என்றால் மிக பெரியவன். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு சாமி வழிபடுவீங்க. ஒரு கஷ்டம் வரும்போது யாராச்சும் உங்களை தொல்லை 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 பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்போ சொல்லுவீங்க, இறைவன் ஒருத்தன் இருந்தால் உங்களை பார்த்துப்பான் சொல்லுவீங்கல்ல. இறைவன் ஏன் ரெண்டு பேர் இருந்தால் பார்த்துக்க மாட்டீங்க, ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? இறைவன் ஒருத்தன் தான் பார்த்துப்பா சொல்கிறீங்கல்ல, அப்போ இறைவன் வந்து ஒருத்தர் தான். அதுதான் மகாசக்தி. இறைவன் வந்து மிக பெரியவன். இறைவன் வந்து அருள் அளிக்கக்கூடியவன். மன்னிப்பவனும் இறைவனே, நம்மை படைத்தவனும் இறைவனே. இப்போ உங்களை யாராச்சும் படைச்சா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? உங்கள் அம்மா அப்பா சொல்லுவீங்க. உங்கள் அம்மா அப்பா யார் படைச்சா சொல்லுவீங்க? அவங்க அம்மா அப்பா அப்படி அப்படி போயிட்டே இருக்கும். கடை எண்டிங்கில் யார் படைச்சாங்கன்னா கடவுள் தான் எல்லாத்தையும் படைச்சாரு. இறைவனும் கடவுளும் ஒன்றே ஒன்று தான். இறைவன் வந்து உள்ளத்தில் பேசிக்கிட்டு இருப்பார். இறைவன்னா ஒரே ஒருத்தர் தான் இறைவன். இறைவன்னா முதல்ல ஒரே ஒரு இறைவன் தான் தெரிஞ்சுக்கணும். அப்புறமா தான் உங்களுக்கு ஒன்று ஒன்று புரியும். நான் ஒரு ஒரு வசனமும் சொல்லுவேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். டன்.